உன்னை அறிந்தால் அப்படிங்கிற தலைப்புல 4 ட்ரைனர்ஸ் வந்திருக்கிறோம். இது வந்து Alpha Gnana Sabha Trust, அதுல இருந்தும் ஆல்ஃபா பிஹேவியர்ஸ்ல இருந்தும் நாங்கள் வந்திருக்கிறோம். என்ன நடக்கும் அப்படின்னா, உன்னை அறிந்தால் அப்படிங்கிற தலைப்புல சேஃப்டியா இருக்கிறது எப்படி அப்படின்னு தாத்தா இருப்பேன். நான் யாரு? தாத்தா. என் பேரு சின்ன ராஜா. be safe அப்படிங்கிற தலைப்புல மனிதர்கள்ட்ட எப்படி இருக்கணும், சோசியல் மீடியாவில் எப்படி இருக்கணும், அதை பற்றி நான் உங்களுக்கு பாடங்கள் எடுக்கலை, நம்ம சில விஷயங்கள் கலந்து ஆலோசனை போகிறோம். ஜீத் பாண்டியன்னு இந்த அப்பா, ஓகே, ஜீத் பாண்டியன் அவர் வந்து Self analysis, நம்ம நாமளே ஆடிட் பண்ணணுமா வேண்டாமா, அது சம்பந்தமாக அவர் கொடுப்பார், செய்வார்.
ஹாய்.
எஃபெக்டிவ் கம்யூனிகேஷன், மனிதர்களை நம்ம நல்லபடியாக பேசணும், நம்ம உள்ள வாங்கணும் இல்லையா? அதுக்காக இன்னொரு அப்பா துரை கணேசன் ஒரு அப்பா வந்திருக்கிறாங்க. அப்புறம் நமக்கு இலக்குகள் வேணுமா வேண்டாமா? கோல், டார்கெட், அது சம்பந்தமா கோல் செட்டிங்.
அது அண்ணே அண்ணே.
ஓகே, கோல் செட்டிங் சம்பந்தமா அண்ணன் வேல்முருகன் எடுப்பார். அங்க உங்களுடைய கவனம் முழுசா அங்க இருக்கணும், சரியா? ஓகே, செஷன் முடிஞ்சு மாலை ஒரு 2:40க்கு இங்கே எல்லாருமே வருவோம். இங்கேயோ அல்லது ஆடிட்டோரியம் இருந்தால் ஆடிட்டோரியத்துலையோ இங்கே தான் வருவோம். இங்கே நீங்கள் எல்லாரும் செஷனில் என்னென்னலாம் எடுத்துக்கிட்டீங்கிறத ஜம்முன்னு பேசணும். மைக்கில் வந்து வர்றவங்களுக்கு பரிசுகள் கொடுக்கறதுக்கு 2-3 பேர் தயாராக இருக்காங்க, சரியா? ஓகே, ஆரம்பிப்போமா?
பற்றி நான் எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத கற்றுக்கிட்டேன். மூணாவது வந்து எஃபெக்டிவ் கம்யூனிகேஷன், இன்னொருத்தவங்க கூட எப்படி வந்து இப்போ கிளாஸ் நடத்துகிறாங்கன்னா அதை எப்படி கவனிக்கிறது, அதை எப்படி புரிஞ்சுக்கிறது, அதெல்லாம் வந்து நான் எஃபெக்டிவ் கம்யூனிகேஷனில் புரிஞ்சுக்கிட்டேன். லாஸ்ட் வந்து கோல் செட்டிங், அதில் வந்து என்னோட கோலை நான் எப்படி வந்து முடிவு செய்கிறது, எப்படி என்கிட்ட இருக்கிற திறமையை எப்படி நான் வெளிக்கொண்டு வர்றது, அது வந்து கோல் செட்டிங்கில் வந்து கற்றுக்கிட்டேன்.
நீங்கள் என்ன வகுப்பு படிக்கிறீங்கப்பா?
பிஸ்னஸ்.
என்ன பிஸ்னஸ் பண்ண போறீங்க? என்ன பிஸ்னஸ் பண்ண போறீங்க? ஏன்னா சாத்தூர்காரங்க சிவகாசி.
வரேன். இன்னைக்கு வந்து எங்களுக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ் என்ன எடுத்தாங்கன்னா எஃபெக்டிவ் கம்யூனிகேஷன். அதில் வந்து ஒரு சென்டர், ரிசீவர் ரெண்டு பேர் இருக்காங்க. ரெண்டு பேர்னா இல்லை, ரெண்டு பேருக்கு மேலே இருக்கலாம்.
அவங்க எப்படி அந்த சென்டர் வந்து என்னென்ன செய்யலாம் செய்யக்கூடாது, ரிசீவர் வந்து என்ன செய்யலாம் செய்யக்கூடாது பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். செகண்ட் கிளாஸ் வந்து கோல் செட்டிங், அதாவது இலக்கு அமைத்தல். இலக்குனா என்ன, அது எதுக்கு, நமக்கு எப்படி யூஸ் ஆகுனா நம்ம எப்படி ஒரு இலக்கு அமைக்கலாம், அதை பற்றி நான் இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டேன். அடுத்து மூணாவது கிளாஸ் வந்து Self அனலைஸ், உன்னை அறிந்தால், அதாவது who are you, உனக்கு நீயே கேட்டுக்கொள்கிற கொஸ்டின், அது வந்து நீ எப்படி அப்படின்னு உன்னை பற்றி தெரிஞ்சுக்கிறது வந்து அந்த கொஸ்டின் எனக்கு வந்து யூஸ் ஆச்சு. ஃபோர்த் வந்து be safe. be safe வந்து நம்மளை வந்து எப்படி பாதுகாத்துக்கலாம், நமக்கு வந்து நம்ம குழந்தைகள் நிறைய இருந்தால் சொன்னாங்க, அதை தெரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் வந்து நம்மளை எப்படி பாதுகாத்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க.
அவ்வளோதான்.
உங்களுடைய இலக்கு என்ன?
சொல்லுங்க.
என்னோட எய்ம் வந்து டாக்டர். அந்த கிளாஸ்ல வந்து அனுப்புனர் பெறுநர் இருப்பாங்க. அனுப்புனர் வந்து ஒருத்தர், பெறுநர் ரெண்டு பேருக்கு மேலே எவ்வளோ பேர்னாலும் இருக்கலாம். அனுப்புனர் வந்து என்னென்ன தேவை, அவங்க எப்படிலாம் அனுப்பணும், அனுப்புனருக்கு தேவையானதுலாம் knowledge, eye contact, body language, இந்த மாதிரி என்னென்னலாம் தேவை, அது பெறுநர் அவங்களுக்கு எப்படிலாம் ரியாக்ஷன் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி நான் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல தெரிஞ்சுக்கிட்டேன். ரெண்டாவது கிளாஸ் வந்து கோல் செட்டிங்ஸ், இலக்குனா முதல்ல என்னது, இலக்கு வாழ்க்கைக்கு தேவையா இல்லையா, அப்புறம் இலக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அடைஞ்சேன்னு சில பேர் சொல்லுவாங்க, கஷ்டப்பட்டு அடைஞ்சா அது இலக்கு கிடையாது, இலக்குங்கிறது உனக்கு எது விருப்பமோ அதை பத்தி தெரிஞ்சுக்கிறது தான் அது. அப்ப வந்து நம்ம இலக்கு வந்து மகிழ்ச்சியா அடையணும் அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்கிட்டேன். மூணாவது கிளாஸ் வந்து நீ யாரு, உன்னை அறிந்தாங்கிற கிளாஸ். அதுக்குன்னா நீ யார், முதல்ல நீ யாருன்னு ஓன்ட்டையே கேளு. நீ முதல்ல யாருன்னு நான் என்கிட்ட கேட்கும்போது உனக்கு உன்னை பத்தி உனக்கு தெரியல அப்படின்னா பக்கத்துல உங்கள்கிட்ட கேட்கலாம். யார்கிட்டலாம் கேட்கலாம், ஆசிரியர்கிட்ட கேட்கலாம், பெற்றோர்கிட்ட கேட்கலாம், உன் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேட்கலாம். அப்படி கேட்டு நீ யாருன்னு உன்னை பத்தி தெரிஞ்சுக்கிறத பத்தி தெரிஞ்சுக்கணும்னு சொன்னாங்க. அதை வந்து நான் மூணாவது கிளாஸ்ல கத்துக்கிட்டேன். நாலாவது வந்து be safe. அந்த கிளாஸ்ல வந்து பிறர்கிட்ட எப்படி பேசணும், தெரியாதவங்ககிட்ட பேசலாமா கூடாதா, அப்ப வந்து நம்ம யாராவது பேட் டச் பண்ணா நம்ம என்ன செய்யணும், எப்படி இன்ஃபார்ம் பண்ணணும், என்ன மாதிரிலாம் ட்ரைனிங் நம்பர்லாம் என்ன நம்பர்லாம் தெரிஞ்சுக்கணும், குழந்தைகள் பாதுகாப்பு எப்படி முக்கியம், அந்த மாதிரி அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன்.
Okay, super, thank you.
Good, super.
Selvarani, Selvarani, Selvanand.
First கிளாஸில் வந்து உன்னை அறிந்தால் அப்படின்னு ஒரு டாபிக் பார்த்தோம். நம்மளை பற்றி நம்மளே எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறதுக்காக பார்த்தோம். நம்மளை பற்றி ஃபஸ்ட்டு ஒரு 30 செகண்ட் கொடுத்தாங்க. நம்மளை பற்றி நமக்குள்ளே ஏதாவது கொஸ்டின் கேட்டுக்கணும்னு சொன்னாங்க. அப்போ வந்து அவ்வளோவா நமக்கு தெரியல. அதே பக்கத்தில் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்கும்போது நம்மளை பற்றி நம்மளே தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு தெரிஞ்சிச்சு. செகண்ட் கிளாஸ் வந்து be safe. be safe வந்து நம்மளாம் வந்து புலி மாதிரி, நம்ம வந்து புலி வந்து கவனத்திலே கவனம் வைக்கும், அது மாதிரி நம்மளும் கவனத்திலே கவனம் வைக்கணும். தேர்ட் கிளாஸ் வந்து எஃபெக்டிவ் கம்யூனிகேஷன். நம்ம அதில் வந்து அனுப்புனர், பெறுநர் அப்படின்னு ரெண்டு வகை இருக்கும். அதில் வந்து அனுப்புனர் வந்து ஒரு ஆள் இல்லாட்டி ரெண்டு ஆள் இருக்கலாம். பெறுநர் வந்து 200 பேர் 300 பேர் எவ்வளோ நாளும் எண்ண முடியாத அளவுக்கு இருக்கலாம். ஆனால் நம்மளுடைய வந்து ஐ கான்சன்ட்ரேஷன், லாங்குவேஜ் அதெல்லாம் வந்து சொன்னாங்க. லாஸ்ட் வந்து கோல் செட்டிங். நம்மளோட கோலை வந்து கோல் செட்டிங்கில் வந்து கஷ்டப்பட்டு பண்ணுறது இல்லை, இஷ்டப்பட்டு பண்ணுறது தான் கோல் செட்டிங்கிறது.
படிக்கிறேன். முதல் இது வந்து கோல் செட்டிங்ஸ் நடத்தினாங்க, இலக்கு அமைத்தல். அது வந்து நம்ம யார் என்ன ஏன் அது வந்து நம்ம பார்த்தோம். அதுக்கடுத்து வந்து ரெண்டாவது வந்து பலவீனம் பலம் அது பார்த்தோம். மூணாவது வந்து எஃபெக்டிவ் கம்யூனிகேஷன் பார்த்தோம். நாலாவது வந்து be safe பார்த்தோம். be safe வந்து நம்ம வந்து எங்க டச் பண்ணணும் டச் பண்ணக்கூடாது, நம்ம எப்படி இருக்கணும் அது வந்து பார்த்தோம்.
சூப்பர்.
டாபிக் என்ன பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன பார்த்தீங்கன்னா கோல் செட்டிங். அதாவது ஏன் கோல், ஏன் கோல், இலக்குனா என்ன, கோல்னா இலக்கு, ஏன் கோல், எப்படி இலக்கு அப்படின்னு நான் பார்த்தேன். இலக்கமைத்தல் கோல் செட்டிங்னா நம்ம இப்போ வந்து ஒரு நம்ம இப்போ வந்து ஒரு முன்னேறணும் அப்படின்னு சொல்லி நம்ம போகும்போது முன்னேறணும்னா அதுக்கு கோல் செட்டிங்னா அதுதான் நம்ம விடாம நம்ம முயற்சி பண்ணி அது கோல் அடிக்கங்காட்டி நம்ம அதை வந்து விடாம முயற்சி பண்ணணும், அதான் கோல் செட்டிங். ரெண்டாவது டாபிக் என்ன பார்த்தீங்கன்னா உன்னை அறிந்தால். அதுல வந்து நம்ம வந்து நம்ம எங்களை வந்து 2 மினிட்ஸ் யோசிக்க சொன்னாங்க. அது வந்து என்னன்னா பலம் பலவீனம் அப்படின்னு சொல்லி ரெண்டு டாபிக் சொன்னாங்க. அதுல பலம்னா என்னது, பலவீனம்னா என்னது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். மூணாவது டாபிக் என்னன்னா be safe. அது என்னன்னா நம்ம வந்து பார்க்கும்போது இது பேட் டச் குட் டச்னா அது என்னன்னு பார்த்தோம். அடுத்து நாலாவது டாபிக் என்னன்னா கன்ஷன், டி கன்ஷன், அன்கன்ஷன், கான்ஷியன்ஸ் அப்படின்னு நம்ம 3 டாபிக் பார்த்தோம்.
ஒரு விளக்கம்.
பேர் ஜி சுமித்ரா. நான் வந்து 9th ஏல படிக்கேன். எங்களுக்கு வந்து 9th A1ல படிக்கேன். எங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ் என்ன எடுத்தாங்கன்னா பி சேஃப்னு எடுத்தாங்க. பி சேஃப்னா நம்மளை பற்றி தெரிஞ்சுக்கிறது தான் be safe. அதில் வந்து சைல்டு ஹெல்ப் லைனு அதெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. குட் டச் பேட் டச் எது அதெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. ரெண்டாவது கிளாஸ் வந்து எஃபெக்டிவ் கம்யூனிகேஷன் எடுத்தாங்க. அது வந்து நம்ம வந்து பெறுநர் அதை பற்றி பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து Self அனலைஸ் பற்றி பார்த்தோம். அதில் வந்து பாடி லாங்குவேஜஸ் அதெல்லாம் பார்த்தோம்.
கோல் செட்டிங் ஏங்க, அவர் டாபிக் கோல் செட்டிங்க, அவரை நிப்பாட்டி வச்சிருக்கீங்க. அவர் டாபிக் சொல்ல மாதிரி கிளம்பலாம் பார்த்தா எப்படி?
ஃபோர்த்து கிளாஸ் வந்து கோல் செட்டிங் பார்த்தோம். கோல் செட்டிங்னா இலக்கை அடைதல். நம்மளோட இலக்கு எதுவோ அதை அடையிறது தான் கோல் செட்டிங். எக்ஸாம்பிள் வந்து நம்மளுக்கு இப்போ குக்கிங் நல்லா வருது அப்படின்னா அந்த குக்கிங்லேயும் நல்லா ஒரு ஷாப் வைக்கலாம். அந்த மாதிரி நம்மளுக்கு பிடிச்சதை செய்கிறது தான் இலக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
என்னோட இலக்கு வந்து ஐபிஎஸ் ஆகணும்.
நான் 9ஆம் வகுப்பு ஏ பிரிவில் படிக்கிறேன். முதல்ல வந்து எங்களுக்கு டாபிக் வந்து Self analysis. Self analysis வந்து ஒரு 30 செகண்ட் கண்ண மூடி எங்களை பற்றி யோசிக்க சொன்னாங்க. நம்மளுக்குள்ள என்ன திறமை இருக்கா அது மாதிரிலாம் சொல்லி கொடுத்தாங்க. அதை நாமளே தான் கவனிச்சுக்கணும்ட்டு. அடுத்ததாக கொடுத்த டாபிக் வந்து be safe. அதில் வந்து கவனத்தின் மீது கவனம் சொல்லி கொடுத்தாங்க. அப்புறம் நம்மளை பற்றி குட் டச் பேட் டச் அதெல்லாம் பற்றி சொல்லி கொடுத்தாங்க பி சேஃப்ல. மூணாவது பார்த்த டாபிக் வந்து எஃபெக்டிவ் கம்யூனிகேஷன். அதில் வந்து போல்டாக பேசுறது, அனுப்புனர் பெறுநர் பற்றிலாம் கற்றுக் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அதில் வந்து கான்சியஸ், அன்கான்சியஸ், சப்கான்சியஸ் பற்றி மூணுத்தையும் சொல்லி கொடுத்தாங்க. அப்புறம் கடைசியாக வந்து கோல் செட்டிங்னு ஒன்று சொல்லி கொடுத்தாங்க. அதில் வந்து இலக்கு அமைத்தல். அதுக்கு வந்து நம்மளோட இலக்கை பற்றி இப்போ வந்து நம்ம இலக்கு நல்லா சமைக்க வருது, அப்படி இல்லைன்னா என்னால் நல்லா விளையாட முடியாது. அதில் வந்து நம்மளோட முடிஞ்சதை பண்ணணும். அதுக்குதான்.
டாக்டர்ல என்ன doctor? Eye doctor, skin doctor, hair doctor, என்ன டாக்டர்?
Bye doctor.
பல் டாக்டர்.
நான் ஃபஸ்ட்டு டாபிக் வந்து be safe, கவனத்தின் மீது கவனத்தை வைத்துக்கொள். இது வந்து இந்த டாபிக் வந்து சின்னராஜா சார் வந்து எங்களுக்கு எடுத்தாங்க. Effective communication.
என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க எஃபெக்டிவ் கம்யூனிகேஷன்?
Effective கம்யூனிகேஷனில் வந்து நம்ம 10th mark எப்படி எடுக்கணும் அதை தெரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் கோல் செட்டிங். கோல் செட்டிங்கில் வந்து SMART, S for specific, M for measurable, A for attainable, R for
Realistic.
realistic, T for timely.
Time bound.
இது அடுத்து வந்து Self analysis. அது வந்து எங்கள் சீஃப் சார் எடுத்தாங்க. SWOT, S
Strength, strength, weakness.
for strength, W for weakness, O for opportunity, T for threat. இதுலேருந்து நான் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன்.
Good, good.
உங்களுடைய எய்ம் கோல் என்ன? நல்லா மைக்கில் சொல்லுங்க.
ஆஸ்ட்ரானட்.
Astronauts.
வாழ்த்துக்கள்.
Self analysing. அதில் வந்து ஒரு 30 செகண்ட் வந்து கண்ணை மூடி எங்களை பற்றி யோசிக்க சொன்னாங்க. யோசிச்சோம், சில விஷயம் தான் தெரிஞ்சிச்சு. அப்புறம் வந்து ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்க சொன்னாங்க. அப்போ வந்து சில விஷயம் தெரிஞ்சிச்சு. அப்புறம் வந்து டீச்சர்ஸ்கிட்ட, பேரண்ட்ஸ்கிட்ட, நம்ம நெய்பர்ஸ்கிட்ட கேட்டோம், கேட்க சொன்னாங்க. அப்படி கேட்கும் போது நம்மளை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிச்சு. அப்புறம் வந்து செகண்ட் கிளாஸ் வந்து எங்களுக்கு வந்து be safe வந்து நடத்துனாங்க. அது வந்து ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. அந்த கிளாஸ், செகண்ட் கிளாஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த கிளாஸில் வந்து எமர்ஜென்சி நம்பர் பற்றி சொல்லி கொடுத்தாங்க. அப்புறம் எப்படி சேஃபாக இருக்கணும், குட் டச் பேட் டச் அந்த மாதிரி சொல்லி கொடுத்தாங்க. அப்புறம் தேர்ட் கிளாஸ் வந்து எஃபெக்டிவ் கம்யூனிகேஷன் பற்றி சொல்லி கொடுத்தாங்க. அதில் வந்து நம்ம இப்போ ஒரு கிளாஸ்ல எப்படி உட்காந்துருக்கணும், எந்த மாதிரி நம்ம வந்து பாடி லாங்குவேஜ் எப்படி இருக்கணும், அந்த மாதிரிலாம் சொல்லி கொடுத்தாங்க. அப்புறம் வந்து ஃபோர்த் கிளாஸ் வந்து கோல் செட்டிங்ஸில் வந்து நமக்கு எதை செஞ்சா விருப்பமா இருக்கும்னு சொன்னாங்க. இப்போ அந்த நம்மளோட விருப்பத்தையே நம்ம ஒரு கோலா மாற்றலாம் அந்த மாதிரி சொல்லி கொடுத்தாங்க.
உங்களுடைய கோல் என்ன?
டாக்டர்.
டாக்டர். என்ன டாக்டர்?
சித்தா.
Siddha doctor. Okay, வாழ்த்துக்கள்.
முதல்ல வந்து எங்களுக்கு எடுத்தது வந்து கோல்ங்கிறது இலக்குங்கிறத பற்றி எடுத்தாங்க. அதில் வந்து இலக்கு எப்படி இருக்கும், இலக்கு நேராக தான் செல்லணும், வளைவா எதுவுமே செல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி எடுத்தாங்க. ரெண்டாவது வந்து எங்களுக்கு இது Self அனுமானம் எடுத்தாங்க. அதில் வந்து உன்னோட பலம் பலவீனம்னு சொல்லி எல்லாத்தையும் பார்த்தாங்க. அதில் பக்கத்தில் உள்ளவங்ககிட்ட கேட்கறது, இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேட்டால் நம்மளோட இது எவ்வளோ திறமைகள் எவ்வளோ இருக்குது, அடுத்து வீட்டுக்கு அம்மா அப்பா, அடுத்து பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட கேட்கறது, இதெல்லாம் அவங்க சொல்லி கொடுத்தாங்க. தேர்ட் வந்து be safe, அதாவது சின்னராஜா சார் வந்து எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க.
தாரா.
தாத்தா வந்து சொல்லி கொடுத்தாங்க. அதில் வந்து நம்ம எப்படி இருக்கணும், நம்மளை நம்மளே பாதுகாக்கணும், கவனத்தின் மீது கவனம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்கெங்க எப்படி எப்படி இருக்கணும், இந்த முக்கியமான நம்பர்ஸ் இதெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. ஃபோர்த்து வந்து எங்களுக்கு வந்து திறன்மிகு தொழில் ஆற்றல்னு சொல்லி தொடர்பாற்றல் வந்து சொல்லி கொடுத்தாங்க.
தொடர்பாக
அதுல வந்து ரெண்டு பிரிவு இருக்கு, அனுப்புனர் பெறுநர் ரெண்டு பிரிவு இருக்கு. அதுல இது சப்கான்சியஸ் அப்படின்னு அன்கான்சியஸ் சப்கான்சியஸ் சொல்லி எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க.
ஓகே, உங்களுடைய கோல் என்ன? கிளாப் பண்ணுங்க.
வந்து ஒரு விரும்பி செய்யறது, நம்ம சிரிச்சுட்டே செய்யறது தான் அதான் இலக்கு. அது எனக்கு.
செகண்ட் வந்து உன்னை அறிதல், பலம் பலவீனம். என்னோட பலவீனம் வந்து சார் வந்து ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேட்டாங்க, அவங்க சொன்னாங்க. தேர்டு வந்து be safe. Chinnaraja தாத்தா சொன்னாரு. புலி கவனத்தின் மீது கவனம், அதே மாதிரி நம்மளும் கவனத்தின் மீது கவனமாக இருக்க வேண்டும். நாலாவது வந்து எஃபெக்டிவ் கம்யூனிகேஷன். அனுப்புனர் பெறுநர். அனுப்புனர் வந்து 2 பேர் தான், பெறுநர் வந்து 20க்கு மேலே இருக்கலாம்.
உங்களுடைய எய்ம் கோல் என்ன?
கபடி
கபடியில்
அப்படி இல்லை, ரைட் கார்னர்.
பிளேயராக வரணும் அப்படியா? அதான் உங்கள் எய்மா? வாழ்த்துக்கள்.
எந்த டீமுக்கு போகணும், எந்த உயரத்துக்கு போகணும்?
இளம் புயல்
இளம் புயல்
எந்த உயரத்துக்கா? நேஷ்னல் லெவல், இன்டர்நேஷ்னல் லெவலில் போகணும்.
நேஷனல் இன்டர்நேஷ்னல் போகணும்.
குடும்ப சூழ்நிலை காரணமாக மேல் படிப்புக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலை, அப்பாவுக்கு உதவி பண்ணணுன்ற ஒரு காரணத்தில் ஒரு தனியார் நிறுவனத்தில் சேல்ஸ்மேனாக வந்து வேலைக்கு ஜாயின் பண்ணேன். அந்த டைமில் என்னோட சேம் டைமில் அண்ணன் வந்து இன்னொரு தனியார் கம்பெனியில் மேனேஜராக இருந்தாங்க. அப்போ நான் வந்து சேல்ஸ்மேனாக வந்து அங்கே ஒர்க் பண்ணிக்கிருந்தேன். அது ஒரு 6 வருட காலம் வந்து அந்த பணி செய்து பணிக்கு இருக்கும்போது அந்த தொழிலை கற்றுக்கிடணுன்ற ஒரு ஆர்வம் இருந்தது. அதில் நம்ம என்ன அடுத்த அச்சீவ்மெண்ட் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாங்க பார்த்தீங்களா, கோல் செட்டிங். நம்ம என்ன வந்து இலக்கை நிர்ணயிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அன்னைக்கு ஃபிக்ஸ் பண்ணோம். அதுக்கடுத்து அதே தொழிலை வந்து நான் எடுத்து கையில் எடுத்து பண்றதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அந்த வாய்ப்பை வந்து அதை நான் உருவாக்க கற்றுக்கிட்டேன். அதுக்கடுத்து தான் அடுத்தடுத்த பிஸ்னஸ் வந்து என்னால் கொண்டு வர முடிஞ்சது. இது கூட வந்து பிபிஏ என்ன வெளியில கரஸில் படித்தேன். Business of programming, business administration வந்து படித்தேன். அடுத்து இன்னொரு ஒரு பல்கலைக்கழகத்துல வந்து எனக்கு டாக்டர் பட்டம் கொடுத்தாங்க. இப்போ நான் ஒரு 4 பிஸ்னஸ் பண்ணிக்கிறேன். என்கிட்ட ஒரு 50 பேர் ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ நீங்களும் இதே மாதிரி வந்து ஒரு கோல் செட் பண்ணி ஒர்க் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வந்து உயர்நிலை அடையலாம். அதுக்கு வந்து பெற்றவங்களை ஃபர்ஸ்ட் மதிக்க கற்றுக்கங்க. பெற்றவங்க வந்து ஒரு பெரிய ஒரு பொக்கிஷம். இன்னைக்கு நீங்க வர்ற எல்லா விஷயத்துக்கும் ஒரு முக்கியமான காரணம், நீங்க ஒரு செருப்பு போட்டு வரல இருந்து ஒரு சைக்கிள் யூஸ் பண்ற வரைக்கும் நீங்க போடுற ட்ரெஸ்ஸிங்ல இருந்து எல்லாத்துக்கும் முக்கியமான காரணம் வந்து யாரு? அம்மா பாப்பா. யாரு அம்மா அப்பா? யாரு? கடவுள் பார்த்துருக்கீங்களா? அதான் அம்மா அப்பா. சரியா? அம்மா அப்பா வந்து எப்பயும் மதிக்க கத்துக்கிடணும். அவங்கள நீங்க மதிச்சு உங்களோட கோல் செட் பண்ணாலே வாழ்க்கையில எல்லா இலக்கிலும் அடையலாம் என்று வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நன்றி.
நாம் யார்? Good, good, good. இன்னைக்கு தாத்தாவுக்கு எனர்ஜி 10 மடங்கு மேல, 100 மடங்கு மேல இருக்கு. யார் எனக்கு எனர்ஜி கொடுத்தா? டீச்சர்ஸுக்கும் அதே எனர்ஜி கொடுக்கணும். பயிற்சியாக்கள். ஓகே, டீச்சர்ஸ் காலையில உற்சாகமா அப்படியே ஜம்முன்னு வருவாங்க. வர்றாங்களா? திரும்பி போகும்போது எப்படி போறாங்க? ஏன் அவங்க உற்சாகம் இல்லாம போறாங்க? நாம ரியாக்ட் பண்ணாம இருந்தா, ரெஸ்பான்ஸ் பண்ணாம இருந்தா அவங்களுடைய எனர்ஜி பூரா சக் பண்ணிடுவோம். உண்மையா இல்லையா? டீச்சர் ஏதோ ஒண்ணு நடத்துறாங்க, அப்ப இப்படியே இருந்தோம்னா டீச்சர்ஸுடைய எனர்ஜியை நாம் என்ன அரக்கர்களா? இனிமே ரெஸ்பான்ஸ் நல்லா பண்ணணும். இன்னும் டீச்சர்ஸ் இன்னும் எனர்ஜியோட இன்னும் மோட்டிவேட்டடா நமக்கு இன்னும் நிறைய விஷயங்களை சொல்லிக் கொடுக்கணும்னா நாம டீச்சர்ஸுக்கு நாம எனர்ஜியை கொடுக்கணும். செய்வீர்களா? எப்போதிலிருந்து ஆரம்பிப்பீர்கள்? ஓகே, ஜீத் பாண்டியன் சார் கேட்ட மாதிரி அடுத்த தடவை நாங்கள் வருவோமா? நம்ம பிரின்சிபல் மேடம் அல்லது ஹெச்எம் மேடம் கூப்பிடுவாங்களா, இல்லை போதும் போதும் அப்படின்னு நினைப்பாங்களா? ஓகே, இன்னொரு ஆஃபர் நம்ம கம்பெனி நம்மளுடைய நிர்வாகத்துக்கு நன்றி. ஆக்சுவலாக நாங்கள் யாருமே தெரியாது, தெரியாத ஒரு 4 பேரை கான்வெஸ்குள்ள விட்டு, அதுவும் பெண் பிள்ளைங்க இருக்கிற இடம், நம்பிக்கை வச்சிருக்காங்க. அந்த நம்பிக்கையை நாங்கள் காப்பாற்றிருக்கோம்னு நம்புறோம். உண்மைதானே? ஓகே, இந்த நம்பிக்கை தான் எங்களை வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு போக வைக்குது. எங்களுக்கு ஃபீஸ் தர்றது சுரேஷ் சார், கிஃப்ட் தர்றது
Suresh sir, Suresh sir, Suresh sir.
தாத்தா சுரேஷ் Sir. இந்த கள்ளம் தர்றது அவர் வந்து அண்ணாமலை நாடார் அனுப்போ செந்தில்னு ஒரு அண்ணன் இருப்பார், அண்ணாமலை நாடார் சேவுக்கார், அவர் எனக்கு மச்சினன். ஆக நாங்கள் ட்ரைனிங் மட்டும்தான் எடுக்க வந்தோம். அதனால அவங்க எல்லாருக்குமே நன்றி. சுரேஷ் சாருக்கு நன்றி, அண்ணாமலை நாடார் மச்சான் செந்திலுக்கு நன்றி, நம்மளுடைய நிர்வாகத்துக்கு நன்றி. இப்ப நம்ம செஷன்ல எல்லாருக்குமே ஒரு விஷயம் செஞ்சோம். நம்ம பக்கத்துல யாரெல்லாம் இங்க இருந்து மேல போயிருக்காங்க அப்படின்னு கண்ணை மூடிட்டு யோசிங்கன்னு சொன்னோம். கண்ணை மூடிட்டு நீங்க யோசிச்சீங்க. பெரிய பெரிய ஆட்களை எல்லாம் நம்ம தேவையில்ல, பக்கத்துல இருக்கிறவங்க தினமும் சந்திக்கிறவங்கள நம்ம பேசணும். உண்மையா? உண்மைதானா? நீங்க நிறைய பேரை சொன்னீங்களா? இன்னைக்கு பக்கத்துலயே ஒருத்தர் இருக்கார். உண்மையா இல்லையா? சேல்ஸ்மேன் இப்ப கார்பரேட் பிசினஸ் மேன், 4 நிறுவனங்கள் வச்சிருக்காரு. இன்னும் நிறைய நிறுவனங்கள் அவர் எதிர்காலத்தில் செய்வார். அப்படின்னா செய்தி இதுதான், இதுதான் நிறைவான செய்தி. உலகில் ஒருவரால் முடியும் என்றால், உலகில் ஒருவரால் ஒரு விஷயத்தை அழகாக செய்ய முடியும் என்றால் நிச்சயமாக அனைவராலும் அந்த விஷயத்தை செய்ய முடியும். If one can do, everyone can. If one can do. So, okay, good, good, good. மகிழ்ச்சி, வாழ்க வளர்க வெல்க. ஒரு ஆஃபர் ஒன்று கம்பெனிக்கு, சாரி நம்ம பள்ளிக்கு கொடுத்துட்டு போறேன். நீங்க எல்லாரும் வந்து பேசணும். மைக்கை பிடிச்சி பேசினாலே அது ஒரு கான்ஃபிடன்ஸ். 12, 13, 15 பேர் தான் வந்திருக்கீங்க. மேடம் இல்லைங்க, அதனால உங்க சார்பா உங்ககிட்ட சொல்லிடுறேன், தகவல் அவங்ககிட்ட சொல்லிடுறேன். நம்ம பள்ளி குழந்தைகளுக்கு பவர்ஃபுல் பப்ளிக் ஸ்பீக்கிங் அந்த ஆஃபரை இங்க கொடுக்குறோம். பைசா வேண்டாம், பைசா வாங்குவோம், முதலாளி மாதிரி இருந்து வாங்கிக்கிறோம். வேணுமா வேண்டாமா? இப்படி மைக்கை பிடிச்சி எல்லாருமே பேச பழகணும். வேணுமா வேண்டாமா? வேணும்னா கையை தூக்குங்க. டீச்சர் வேணுமா வேண்டாமா? வேணும்னா கையை தூக்கிடுங்க. Okay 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 good. இது ஒண்ணு. இன்னொன்று டீச்சர்ஸுக்கு ஒரு ஆஃபர், மனதில் மலரட்டுங்கிற தலைப்புல ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் 3 hours, 3 மணி நேரம். நிர்வாகம் அனுமதி அளித்தால் நீங்க மனசு வச்சீங்கன்னா 3 மணி நேரம் நான் மட்டும் வருவேன். ஒரு ஹாலில் இங்கேயோ அல்லது நீங்க வேற ஏதாவது ஹால் கம்ஃபர்டபுளாக இருந்துச்சுன்னா அங்கே ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் டீச்சர்ஸ்க்கு ஸ்ட்ரெஸ் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா என்னுடைய மனைவி டீச்சர். ரொட்டீனாக ஒரு விஷயத்தை திரும்ப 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 சொல்லும் பொழுது, அதை செய்யும் பொழுது அங்கே ஒரு ஸ்ட்ரெஸ் கிரியேட் ஆகும். அதை வந்து 3 மணி நேர பயிற்சியாக Alpha Behaviours, Alpha Gnana Sabha Trust தரதுக்கு தயாராக இருக்கிறோம். இதுதான் செய்தி. ரொம்ப நன்றி, ரொம்ப மகிழ்ச்சி. ஜி சார் கிட்ட ஒப்படைக்கிறேன். இப்போ நம்ம எல்லாருமே இங்கே இருந்தபடியே ஒரு குரூப் ஃபோட்டோ ஒன்று இங்கே எடுக்க போகிறோம். சார் எடுக்கலாமா? ஆ, எந்த போஸ்டில் நிற்பீங்க? Okay okay G sir.
நாங்கள் திரும்பவும் உங்கள் பள்ளிக்கூடத்துக்கு வருவோம். உங்களை திரும்ப உங்களை மீட் பண்ண வருவோம். அந்நேரம் இதை விட ட்ரிபிள் மடங்கு பலத்தோட வருவோம். இதை விட ட்ரிபிள் மடங்கு students ஓட இந்த நிகழ்ச்சி சிறப்பாக ஆரம்பித்து சிறப்பு செய்வோம். ஓகே, நன்றி.
போஸ் எப்படி இருக்கணும்?
செய், எல்லாரும் சேர்ந்து செய்.
தம்பி யார் நாம்? யார் நாம்? ஓகே.